வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் தனியொருவருக்கு தேவைப்படும் குறைந்தபட்ச பணம் குறித்து வெளியான புதிய தகவல். ரணில் சஜித் இணையும் வரை நாட்டிற்கு விடிவு இல்லை, நவீன் சூளுரை. நாளை வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் தாதியர் சங்கம். சாதாரணதர பரீட்சை நிலையங்களை சுற்றி சிறப்பு பாதுகாப்பு திட்டம். 40க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இலவச இலங்கை விசா, அமைச்சர் அறிவிப்பு. இலவச சீருடைகளை வழங்க சீனா இணக்கம். பறிக்கப்படுமா ரணிலின் குடியுரிமை? கடும் அழுத்தத்தில் அரசு, சாடும் சம்பிக்க. ஃபேஸ்புக் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட விருந்துபசாரம், 29 இளைஞர்கள் கைது. 2025 ஜனவரி மாதத்திற்கான அதிகாரப்பூர்வ வறுமை கோடு அட்டவணையை மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளியியல் துறை வெளியிட்டுள்ளது. இதன்படி 2025 ஜனவரியில் ஒரு நபர் தனது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய ஒரு மாதத்தில் தேவைப்படும் குறைந்தபட்ச தொகை 16,334 ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024 டிசம்பரில் பதிவு செய்யப்பட்ட ரூபாய் 16,191 விட இது 0.88% அதிகமாகும். 2025 ஜனவரியில் தேசிய நுகர்வோர் விலை சுட்டெண்ணின்படி இலங்கையில் பணவீக்கம் முந்தைய மாதத்துடன் ஒப்பிடுகையில் அதிகரித்துள்ளது. இது முக்கியமாக வறுமைக்கோடு உயர்வதற்கு காரணமாக உள்ளது. வறுமைக்கோடு அட்டவணை மாவட்ட மட்டத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் கொழும்பு மாவட்டத்தில் அதிக மதிப்பு பதிவாகியுள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் வசிக்கும் ஒருவருக்கு அவர்களின் குறைந்தபட்ச அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய 17,617 ரூபாய் தேவைப்படும். குறைந்த பெறுமதி மொனராகலை மாவட்டத்திலிருந்து 15,618 ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் இணையும் வரை இந்த நாட்டில் விடிவு இல்லை. இவ்விரு கட்சிகளினதும் பிளவால் கட்சி ஆதரவாளர்களுக்கே அநீதி இழைக்கப்படுவதாக கட்சி உறுப்பினர் நவீன் திசநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் சகோதர கட்சிகளாகும். இரு கட்சிகளும் ஒரே கொள்கையும் வேலை திட்டங்களையும் கொண்டவையாகும். அவ்வாறிருந்தும் இவ்விரு கட்சிகளும் தனித்து செயற்படுகின்றமை கவலைக்குரியதாகும். கடந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் இணைந்து களமிறங்கியிருந்தால் இன்று இவ்விருவரும் ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் பதவி வகிப்பர். இரு பாரிய தேர்தலுக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தயாராவதற்கு மிக குறுகிய கால அவகாசமே எமக்கு காணப்பட்டது. இந்த காயத்தை ஆற்றுவதற்கு இந்த கால அவகாசம் போதுமானதாக இருக்காது என்று நான் எண்ணுகின்றேன்.
எனவே இரு கட்சிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகளை நிறைவு செய்வதற்கு இன்னும் சிறிது கால அவகாசம் தேவையாகும். ரணில் சஜித் என்றாவது ஒரு நாள் பேச்சுவார்த்தை நடாத்தி இணையும் வரை இந்த நாட்டிற்கு எழுச்சி இருக்காது என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் நாளை 3 மணி நேர வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுர போதனா வைத்தியசாலையின் ஊழியர்களுக்கு முறையான பாதுகாப்பு மற்றும் வசதிகளை வழங்குவது குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சுகாதார அமைச்சின் செயலாளர் 3 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டது. இந்த அறிக்கையை இம்மாதம் 24ஆம் திகதிக்கு முன்னர் அமைச்சின் செயலாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இதற்கிடையில் அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் நாளை காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை 3 மணி நேர சேவைகளில் இருந்து விலக முடிவு செய்துள்ளதாக அதன் அழைப்பாளர் சமன் ரத்னபிரியா தெரிவித்துள்ளார். அதேவேளை நோயாளிகளை ஆபத்தில் ஆழ்த்தும், சிரமத்தை ஏற்படுத்தும் அல்லது சுகாதார சேவையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் வகையில் யாராவது செயற்பட்டால் தற்போதைய அரசாங்கம் மக்களின் பக்கம் நின்று அவர்கள் சார்பாக முடிவுகளை எடுக்க கடமைப்பட்டுள்ளது என்றும் அது தொடர்பாக தயக்கமின்றி செயல்படும் என்றும் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நளின் திசநாயக்க கூறியுள்ளார். சுகாதார நிபுணர்களுடன் கலந்துரையாடி தீர்க்க முடியாத பிரச்சினைகள் எதுவும் இல்லை என்றும் எந்த நேரத்திலும் எதற்கு அரசாங்கம் உறுதியளிக்க தயாராக உள்ளது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இந்நிலையில் நாளைய தினம் பதவி உயர்வு மறுப்பு மற்றும் சம்பள குறைப்பு உள்ளிட்ட அடிப்படையாக கொண்டு தாதியர்கள் சங்கம் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் நாளை முதல் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சையின் விடைத்தாள் பரீட்சை நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு 3663 மையங்களில் பரீட்சை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரீட்சைக்கு 4,78,182 பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர். அவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் ஆவர் என்றும் பரீட்சை திணைக்களம் மேலும் கூறியுள்ளது. பரீட்சை நிலையங்களை சுற்றி சிறப்பு பாதுகாப்பு திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். 40க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு இலங்கை வருவதற்கான இலவச விசா வசதி விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று அமைச்சர் விஜித ஹெரத் அறிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைக்கு 39 நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு இலங்கை வருவதற்கான இலவச விசா வசதி வழங்கப்படுகின்றது. அதன் பட்டியலில் இன்னும் சில நாடுகளை உள்ளடக்கும் வகையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த பட்டியல் இறுதி செய்யப்பட்டவுடன் வரவு செலவு திட்டம் நிறைவடைய முன்னர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளோம் என்றும் அமைச்சர் விஜித ஹெரத் கூறியுள்ளார்.
2026ஆம் ஆண்டில் இலவச பாடசாலை சீருடைகளை வழங்க சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்துரைக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இவ்வருடத்திற்கான மாணவர்களுக்கு பாடசாலை சீருடைகளின் முழு தொகையையும் சீனா மானியமாக வழங்க உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்திருந்தது. அதன்படி 10,096 அரசாங்க மற்றும் அரசாங்க உதவி பெறும் பாடசாலைகளுக்கும் 822 அங்கீகரிக்கப்பட்ட பிரிவினாக்களுக்கும் இலவச பாடசாலை சீருடை துணி வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை சிறப்பு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் அடிப்படையாக கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமை பறிக்கப்படுமா அல்லது அவர் மீது வழக்கு தொடரப்படுமா என முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் களமிறக்கப்படவுள்ள வேட்பாளர்கள் வேட்புமனுவில் கையெழுத்திடும் நிகழ்வில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே சம்பிக்க ரணவக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் அரசாங்கம் அதன் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும். இந்த நடவடிக்கை அரசியல் நோக்கமாக முன்னெடுக்கப்படவில்லை. அரசியல் நோக்கம் இருந்திருந்தால் அந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடனே இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கும். அது அல் ஜசீரா எழுப்பிய கேள்வியால் ஏற்பட்ட விளைவாகும். இந்த அரசாங்கம் எதிர்கொண்ட மிகப்பெரிய பிரச்சினை என்னவென்றால், இந்த குறிப்பிட்ட அறிக்கைகளை பொதுமக்களுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் முறையாக விளக்கவில்லை. எவ்வாறாயினும் இதனை ஒரு சாரார் மீது மாத்திரம் சுமத்துவது பொருத்தமானதென நான் கருதவில்லை. 1987 முதல் 1900 வரை இரு தரப்புகளுமே இவ்வாறு கொலை செய்யும் போட்டிகளிலேயே இருந்தனர். அந்த வகையில் கொலைகளில் ஜேவிபியும் அன்று பங்கேற்றது. எனவே அவர்களுக்கும் இந்த விவகாரத்தில் பொறுப்பிருக்கிறது என்றும் கூறியுள்ளார். கம்புக பியகம பகுதியில் உள்ள ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விருந்து உபசாரத்திற்கு முகநூல் மூலம் ஒன்று கூடிய இளைஞர்கள் குழு ஒன்றை இன்று காலை சுற்றி வளைத்த போலீசார் 29 பேரை கைது செய்துள்ளனர். குறித்த விருந்து நேற்றிரவு ஆரம்பித்ததாக கூறப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட ஹோட்டலில் விருந்து நடைபெறுவதாகவும் நள்ளிரவில் கூட அதிக சத்தங்கள் எழுப்புவதாகவும் அப்பகுதி வாசிகளை துன்புறுத்துவதாகவும் 119 என்ற போலீஸ் அவசர எண்ணுக்கு தகவல் அளித்தனர். கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் அங்கிருந்த 3 பேர் போதைப்பொருள் வைத்திருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் குழு 18 முதல் 30 வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.